பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியோடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியானது பெண்களாகிய நாங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு கடைபிடிக்க வேண்டிய நிறைய விடயங்களையும், ஒரு நோய் நிலைமையின் போது நாங்கள் நடந்து கொள்ள வேண்டிய நிறைய விடயங்களையும் மருத்துவர்களினுடைய ஆலோசனை பகுதிகளாக இந்த பகுதியின் மூலம் உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக அனைத்து பெண்மணிகளுக்குமே ஒரு பயனுள்ள பகுதியாக அமையும் என்ற நம்பிக்கையில் உங்களுக்காக மகளிர்கே பகுதி அடுத்து.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கடந்த வாரம் இந்த மாதம் மாதம் பீரியட்ஸின் பொழுது வருகின்ற லோ அப்டோமினல் பெயின், டிஸ்மெனோரியா, அதாவது வயிற்று வலியை பற்றி பார்த்தோம். இன்றும் அதன் தொடர்ச்சியை பார்க்க உள்ளோம். அதாவது கடந்த வாரத்தில் சாதாரணமாக வருகின்ற வயிற்று வலியை பார்த்தோம். இன்று பார்த்தோம்னு சொன்னால் அதுக்கு செகண்டரி கோசஸ் இருக்கும், சில அசாதாரண நிலைமைகள் இருக்கும். ஏனென்று அசாதாரண நிலைமை என்றால் ஒன்று கருப்பை, அதாவது யூட்ரஸ்ல பிரச்சனை இருக்கலாம், அல்லது ஓவரிஸ்ல கூட பிரச்சனை இருக்கலாம், அல்லது ஹோமோன்ஸ்ல பிரச்சனை இருக்கலாம். யூட்ரஸ்லேன்னு சொன்னா இப்பொழுது வந்து நாங்கள் எடுக்கிற டயட் பேட்டர்ன் சரி, நாங்கள் வாழ்கின்ற செடண்டரி லைஃப் சரி, எல்லாம் வந்து ஒரு ஃபாஸ்ட் ஃபுட், மற்றதெல்லாம் வந்து என்ன சொல்றது கதிரையிலேயே இருக்கிறோம், செடண்டரி. அப்போ ஒர்க்கும் வந்து குறைவாக இருக்கிறதால எங்களுக்கு வந்து எல்லா காரணிகளும் ப்ரெசிபிட்டேட் பண்ண இந்த ஃபெர்டைல் ஏஜ் கூடுதலாக வந்து என்ன ஃபெர்டைல் ஏஜ்லேயும் 20 to 40 இயர்ஸ்ல வந்து கருப்பையில வந்து கட்டி உருவாகுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதை சொல்லுவோம் கருப்பை கட்டி அல்லது ஃபைப்ராய்ட்ஸ். அந்த ஃபைப்ராய்ட்ஸ் வந்து யூட்ரஸ்ல இருக்கும் பொழுது ஒரு கட்டி, அப்ப அதுக்கு வந்து பிளட் சப்ளை வந்து கூட வரும். அதாவது கருப்பை இந்த எண்டோமெட்ரியம், மயோமெட்ரியம், பெரிமெட்ரியம் இதோட தவிர்த்து அது உடம்புக்கு தெரியாது, இதுவும் ஒரு தசை அல்லது இதுவும் ஒரு கலம் என்று நினைச்சு அதுக்கு பிளட் சப்ளை அந்த ஃபைப்ராய்ட்ஸுக்கும் சேர்ந்து போகும். அப்ப அந்த வர்ற வர்ற மாதம் மாதம் வர ப்ளீடிங் போகும் பொழுது இந்த கருப்பை இல்ல ஃபைப்ராய்ட்ஸ்லேயும் அந்த சப்ளை இருக்கு தானே, பிளட் சப்ளை, அந்த சப்ளையும் ஷெட் ஆஃப் பண்ணி மென்ஸ்ட்ரல் பாத்வேக்களால போக வேண்டும். அப்போ சாதாரணமாக சுருங்குவதற்கு பதிலாக யூட்ரஸ் வந்து கூடுதலான அளவு சுருங்க போகுது. அதன் பொழுது புரோஸ்டோகிளாண்டின் அளவு வந்து கூடுதலாக இருக்கிறபடியா பெயினுக்கு காரணமான இந்த ரிசெப்டரான புரோஸ்டோகிளாண்டின் என்ன செய்ய போகுதுன்னு சொன்னா அந்த வலியை தூண்டிவிடும். அப்போ உண்டு கருப்பை கட்டி.
ரெண்டாவது வந்து எண்டோமெட்ரியோசிஸ். எண்டோமெட்ரியோசிஸ்ல வந்து மிக பிரதானமாக வந்து நாங்கள் வயிற்று வலியத்தான் சொல்லுவோம். அப்படி வார வலி, அதாவது ஃபைப்ராய்ட் சரி, இங்க எண்டோமெட்ரியோசிஸ்ல வார பெயின் கூட எங்க இருக்க போகுதுன்னா லோவர் அப்டோமனிலும் இருந்து பேக்கிலையும் பேக் சிவியரா இருக்கும். அதுவும் மென்சுரல் பீரியடோட வார பெயினுக்கு பதிலா அது, அதாவது இந்த மென்சுரல் டைம், அதாவது பீரியட்ஸ் நின்று அடுத்த சைக்கிளுக்கு இடைப்பட்ட அந்த காலங்கள்லையும் அடி வயிற்றுல வந்து மிகப்பெரிய வலி ஏற்படும். அப்ப எண்டோமெட்ரியோசிஸ் சொன்னா என்ன? கருப்பையில வந்து ஒரு லேயர்ல இருக்க வேண்டிய எண்டோமெட்ரியம் கருப்பையை தவிர்ந்து ஓவரி, அப்டோமினல் கேவிட்டி, அதாவது கருப்பைக்கு மேல உள்ள வயிற்று அங்கங்கள்ல ஃபலோப்பியன் டியூப், அந்த அந்த இடங்கள் எல்லாத்துலயுமே எண்டோமெட்ரியம் வந்து நார்மலாவே வந்து பதிஞ்சு இருக்கும். அதனால என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா மாதம் மாதம் எங்களுக்கு பீரியட்ஸ் வருதுன்னா எண்டோமெட்ரியம் தான் ஷெட் ஆஃப் பண்ணும். இது யூட்ரஸ்ல இருக்கிற எண்டோமெட்ரியத்தோட ஓவரியில இருக்கிற எண்டோமெட்ரியம், அப்டோமினல் கேவிட்டிக்குள்ள, அதாவது பெரிட்டோனியல் கேவிட்டிக்குள்ள எண்டோமெட்ரியம், இப்படி எல்லா எண்டோமெட்ரியம் ஷெட் ஆஃப் பண்ணி வரும் பொழுது கூடுதலான அளவுக்கு என்ன செய்யணும், கருப்பைக்கு சுருங்கி விரிகிற தன்மை வந்து கூடுதலாக ஒர்க் லோட் இருக்கு. எனவே கருப்பை எங்க கூடுதலாக சுருங்கி விரிஞ்சாலும் புரோஸ்டோகிளாண்டின் வந்து பொடியில வரும். இப்போ புரோஸ்டோகிளாண்டின் பெயினை வந்து உற்பத்தி செய்யறதால இப்படியான எண்டோமெட்ரியோசிஸ், மற்றது வந்து அடினோமயோசிஸ், மற்றது வந்து கூடுதலா வந்து அந்த கூடுதலா யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸ், இப்படியான நேரங்கள்ல வந்து கூடுதலான பெயின் வரும். அடுத்ததாக பார்க்க போறது அடினோமயோசிஸ். அடினோமயோசிஸ் என்றாலும் என்னன்னு சொன்னா கூடுதலா என்ன, அதாவது யூட்ரஸ்ல வந்து நாங்கள் ப்ரீவியஸா வந்து ஒரு அபோர்ஷன் நடந்திருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு தேவைக்காக வந்து நாங்கள் ஒரு சர்ஜரி செய்திருக்கலாம். அந்த நேரங்கள்ல ஒரு டிஷ்யூ வந்து எண்டோமெட்ரியம் இதுல வந்து, அதாவது மஸ்குலர் லேயர்ல வந்து அடினோமயோசிஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணப்படுது. அந்த அடினோமயோசிஸ் ப்ரொடியூஸ் பண்ணப்படுறதாலையும் சிவியர் அப்டோமினல் பெயினோடையும் பேக்கேக்கும் இருக்க போகுது. இப்படியான சில காரணிகளால, செகண்டரி காரணிகளால என்ன செய்ய போகுதுன்னு சொன்னா எங்களுக்கு வந்து பீரியட்ஸின் பொழுது கூடுதலான வயிற்று வலி ஏற்படுகின்றது. அப்ப எந்த காரணி என்று நினைத்து தான் நாங்கள் அதுக்கு ட்ரீட்மெண்ட் செய்ய வேண்டும். இப்படி ஒரு சில, அதாவது ஒரு சிலதான நார்மல் யூட்ரைன் ஃபைப்ராய்ட்ஸ், அடினோமயோசிஸ், மற்ற எண்டோமெட்ரியோசிஸ் இப்படியான காரணிகளை விட carcinoma, uterine carcinoma, cervical carcinoma, அப்படியான கார்சினோமா, அதாவது கேன்சர், அந்த நேரங்கள்ல கூட லோவர் அப்டோமினல் பெயின் மிக ப்ரொமினண்டா இருப்பதோடு மட்டுமன்றி எங்களுக்கு பேக்கிலையும் வந்து பெயின் இருக்க போகுது. அப்ப இதை நாங்கள் எந்த கோர்ஸ்ன்றதுக்கு உண்மையில நாங்கள் என்ன செய்ய வேணும்னு பார்க்க வேணும்னு சொன்னா, இப்படி சிவியரா இருந்தா இன்வெஸ்டிகேட் பண்ண வேணும், யூட்ரஸை பார்க்க வேணும், அதை ஸ்கேன் மூலம் பார்க்கலாம். அடுத்தது ஓவரியை பார்க்கணும், ஃபெலோப்பியன் டியூப், அதாவது யூட்ரஸையும் ஓவரியும் கனெக்ட் பண்ற ஃபெலோப்பியன் டியூப்பை பார்க்க வேணும். ஏதாவது என்னாவது செகண்டரி ரீசன்ஸ் இருக்கான்றதை பார்த்து தான் நாங்கள் மேனேஜ் பண்ண வேண்டும். அடுத்த வாரம் இதனுடைய தீர்வை பற்றி சொல்லலாம். நன்றி.